மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மிதுன ராசி பெண்களுக்கான வாழ்க்கை பலன்கள் பார்க்கலாம். உங்களுடைய மனம், உங்களுடைய குணம், உங்களுடைய வாழ்க்கை, உறவு, கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருமண பொருத்தம் அப்படி இல்லைன்னா நம்ம ராசி பலன்லேயே சொல்லியிருக்கோம். மிதுனம் வந்து ஒரு வேகம் கொண்டது, அதாவது உபயராசி. உபயராசினாலே எப்பயுமே பிறருக்கு உதவிகரமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அது பொருளாதாரமாக இருக்கலாம், தன்னுடைய உடல் உழைப்பாக இருக்கலாம், இல்லை ஐடியாஸாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் மற்றவங்களுக்கு எப்படி உதவி செய்யலாம், மற்றவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற நோக்கம் முதல்ல இருக்குது. அப்போது ராசியில் மிதுனத்தை நம்ம எடுத்துக்கும் பொழுது அது பாசிட்டிவாக நெகட்டிவாக கேட்டிங்கன்னா ரொம்பவே பாசிட்டிவ். எப்படியும் வந்து குடும்பத்துக்கு பிரயோஜனமாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. காதலில் சில பேர் வந்து அவசரப்படுவாங்க. அவசர அவசரமாக யாரையாவது லவ் பண்ணிவிட்டு அவசர அவசரமாக முடிவெடுக்கிறது, அதுக்கப்புறம் அவஸ்தைப்படுறது, புலம்புறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஸோ வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிதானமாக முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது முதல் கருத்து. அதுலேயும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள், அப்போது நீங்கள் வந்து ஒரு வாழ்க்கை துணையை தேர்வு செய்கிறீங்க அப்படின்னா நல்லா யோசித்து செயல்படுறது நல்லது. ரொம்ப அவசரப்படக்கூடாது. திருவாதிரைக்கு ஒரு மைனஸே இதுதான். ஏன்னா சுக்கிரனுடைய ஒரு தோஷம் இருக்குது. அப்போது மிருகசீரிடம் புனர்பூசம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இருந்தாலுமே மிதுன ராசின்னு வரும்பொழுது ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்கள் முதல்லயே திருமணத்துக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்வு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் யோசித்து பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு ஆர்வமுள்ள ஒரு ராசி. யாராவது இன்ட்ரெஸ்டிங்காக பேசுகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்வம் வரும். இப்போ உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டு சென்ஸ் இருக்கும். யாராச்சும் ஒருத்தவங்களை பார்த்தோன்னே ஆர்வம் வரும். அந்த ஆர்வத்தில் ஒரு அன்பு வரும். அப்படி தான் அது காதலாக கன்வெர்ட் ஆகும். ஒரு ஆர்வம், ஒரு அன்பு, அப்புறம் தான் அது காதல். அது வாழ்க்கையாக கொண்டு போய் பிடிக்கும் பொழுது ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் இருக்கலாம். அது வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து நம்ம சொல்ல முடியும். ஜாதகம் கரெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் வாழ்க்கையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். சப்போஸ் வாழ்க்கை துணையாக வந்துட்டாங்க, அப்போது மிதுனத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். என்னென்ன பாசிட்டிவ்? முன்னேறுறது, உதவியாக இருக்கிறது, துணையாக இருக்கிறது, சப்போர்ட் பண்ணுறது, எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து போகிறது, இது எல்லாமே பாசிட்டிவ். நெகட்டிவ் என்ன அப்படின்னா எதிர்பார்ப்புகள். மிதுனராசி பெண்கள் வந்து எதிர்பார்ப்புகள் அதிகமாக வச்சுருப்பாங்க. நாளுக்கு நாள் இதுதான் என்னுடைய குடும்பமாக, இது என்னுடைய ஹஸ்பண்டா அப்படின்ட்டு எதிர்பார்ப்பு அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். இதில் எங்கேயாச்சும் முன்ன பின்ன கருத்து ஒத்து போகலைன்னா அப்போ நிறைய பேச்சுவார்த்தை, ஆர்கியூமெண்ட்ஸு எல்லாமே வரும். இருந்தாலுமே வந்து குடும்பத்தை விட்டு கொடுக்காம போராடி காப்பாற்றக்கூடியவங்க மிதுனத்துக்கு இயற்கையாகவே இருக்குது. ரியலாக இந்த மிதுன ராசி பெண்கள் வந்து குடும்பத்துக்கு ரொம்பவே பயனுள்ளவங்களாக தான் இருப்பாங்க. குடும்பத்துக்கு நிறைய பொறுப்புகளை தானாகவே எடுத்துப்பாங்க. பெ பொறுப்பான பெண்கள் பொறுப்பான பெண்களாகவே இருப்பாங்க. கோபம் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு பத்து விஷயத்தில் அவங்களுக்கு கோவம் வருது அப்படின்னா அதில் எட்டு விஷயம் வந்து நியாயமாக தான் இருக்கும். ரெண்டு விஷயம் அவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னா கோவத்தில் சில நேரத்தில் சாந்தப்படுத்த முடியாமல் அவங்களே அவங்கள ச சமாதானம் பண்ணிக்கிட்டால் தான் உண்டு. ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு அன்பு, ஒரு உறவு, கணவன் கூட இருக்கக்கூடிய நெருக்கம் எல்லாமே பார்க்கும் பொழுது மிதுன ராசியை சார்ந்த பெண்களுக்கு எனக்கு தெரிஞ்சு குடும்பத்தில் ஒரு மிதுன ராசி இருக்காங்க அப்படின்னா எப்படியுமே எல்லாருடைய கனவுகளையும் எப்படி வந்து நிறைவேற்றலாம், எல்லாருடைய தீர்வு தேவைகளை எப்படி நம்ம நிறைவேற்றி கொடுக்கலாம், நம்ம எப்படி அவங்களுக்கு உதவி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் அதை வந்து யாராச்சும் அவங்கள வந்து ம மதிக்கிறாங்க இல்லை அவமானப்படுத்துகிறாங்க அப்போனா தான் அவங்க அந்த விஷயத்தை விட்டு பின்வாங்குவாங்க. பின்வாங்கும் பொழுது அந்த உறவுகள் கிட்டலாம் நிறைய சலசலப்பு வந்துடும். இவ்வளோ நாள் நல்லது பண்ணிவிட்டு திரும்ப பின்வாங்கினா அதை தாங்க முடியாது இல்லையா? ஸோ மிதுனத்துடைய ப்ளஸ் என்ன அப்படின்னா நிறைய வந்து விரும்பி போய் அவங்களே நிறைய விஷயத்த பண்ணி கொடுப்பாங்க. கணவன், கணவன் சார்ந்த குடும்பம், அவரை நல்லா பார்த்துக்கிறது, அவங்களுடைய சுற்றி இருக்கவங்கள பார்த்துக்கிறது. மைனஸ் என்ன அப்படின்னா யாராவது பெருமைப்படுத்தலை, மதிக்கலை, அவமானம், குறிப்பாக அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னும் பொழுது எல்லாத்துலேயுமே இருந்து அவங்க பின்வாங்கிடுவாங்க. பின்வாங்கும் பொழுது தான் நிறைய வலிகள், நிறைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து இவங்க ச சந்திக்கிறாங்க. மனஸ்தாபங்களை அதிகமாக சந்திக்கிறாங்க. இதில் ஒரு இன்னொரு நல்ல விஷயம் அப்படின்னா அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் கணவன்கிட்ட தான் அதிகமாக இருக்கும். சில சமயத்தில் சுதந்திரமாக இருப்பாங்க. சில டைமில் வந்து ரொம்ப அவங்கக்கிட்ட எல்லா விஷயத்துக்கும் கையேந்த மாதிரி இருப்பாங்க. சில டைம் வந்து நாம் இவ்வளோ தூரம் பண்ணுறோம், நம்மளுக்கு பதிலுக்கு யாராச்சும் நம்மளுக்கு பண்ணுவாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. அந்த இடத்துல ஏமாற்றம் வரும் பொழுது ரொம்ப வருத்தப்படுறாங்க. இவங்க வந்து எல்லாமே இது இப்படி தான் போகும், அது அப்படி தான் நடக்குன்றத முன்னாடியே இவங்களே கணிச்சிட்டு அதையே அவங்க வாழ்க்கையாக நினச்சி வாழ்ந்துட்டுருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். மெயினாக வந்து ஒரு லைஃப் பார்ட்னரை நீங்கள் சூஸ் பண்ணும் பொழுது மட்டும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஆராய்ந்து அறிந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு திருமணம் பண்ணணும். பெயர் பொருத்தம் பார்த்தேன், நட்சத்திர பொருத்தம் பார்த்தேன், இப்படிலாம் திருமணம் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் பிரச்சனை தாங்க வரும். சுய ஜாதகத்தை ரெண்டு கட்டத்தையும் வச்சு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா திருமணம் பண்ணும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்லதாக இருக்கும் திருமண வாழ்க்கையில்.
பெரும்பாலும் மிதுன ராசி பெண்கள் வந்து ஒரு குடும்ப வாழ்வு வாழ்க்கைக்கு தேர்வு செஞ்சால் நல்லா இருக்குமா அப்படின்னு மொத்தமாக பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே அட்வான்டேஜ்ன்னு தான் சொல்லணும். பிஸ்னஸ் ஃபேமிலியாக இருக்குது அப்படின்னா மிதுன ராசியை உள்ளே கொண்டு வரலாம். பிஸ்னஸை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், மரியாதை, அறிவு, நிறைய நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ இவங்கக்கிட்ட மைனஸ் கம்மி தான். அந்த மைனஸை புரிஞ்சு அவங்கள நம்ம சரி பண்ணிட்டா போதும். இப்படி இருக்கும் பட்சத்தில் மிதுன ராசியை திருமணம் பண்ணுறது திருமணம் பண்ணக்கூடிய குடும்பத்திற்கு நல்லதாக தான் இருக்க போகுது. மிதுன ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து ஒருத்தவங்க மேலே எப்பயாச்சும் தான் அதிகமாக நம்பிக்கை வரும். அப்படி நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னா முழுசாக அவங்க மேலே நம்பிக்கை வச்சுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பாதி நம்பிக்கை தான், மீதி நம்பிக்கை வந்து கிடையவே கிடையாது. ஒரு பின்புத்தி ஒரு முன்புத்தி ரெண்டுமே வந்து இருக்கும். ஒரு சைடு வந்து வேறு மாதிரி யோசிக்கும், பாசிட்டிவாக யோசிக்கும், நல்லதாக யோசிக்கும். இன்னொரு பக்கம் வந்து அப்படியே நெகட்டிவாக யோசிக்கும், வேறு மாதிரி யோசிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ராசி மிதுன ராசி. அப்போது இவங்க எக்ஸ்ப்ரெசிவாக இருப்பாங்களா அப்படின்னா ஆக்சுவலாக எதிரெல்லாம் நமக்கு பார்ட்னராக வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும், நல்லா கவனிக்கணும், அவங்கள நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் அவங்க நல்லா யோசிப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுடைய முகத்துலேயோ அவங்களுடைய காதல்லையோ அவங்களுடைய கேரை வேறு விதத்தில் காட்டுறாங்களா அப்படிங்கிறதா செயலில் ஆக்ஷனில் மட்டும்தான் காட்டுவாங்க. சில பேர் வந்து ஃபேஸாலே பேசிப்பாங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, நீங்கள் தூங்குனீங்களா, சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறது வேறு. ஆனால் வந்து நீ தூங்குறதுக்கு உனக்கு என்ன வேணும், இந்தா ஒரு மெத்தை வச்சுக்கோ, நீ சாப்பிட்றதுக்கு உனக்கு என்ன வேணும், இந்தா நல்ல சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன், எல்லாமே வந்து ப்ரூஃப் மாதிரி அதை செஞ்சு நான் பண்ணிட்டேன் பாரு, இந்தா நீ வச்சுக்கோ, நான் பண்ணி கொடுத்துட்டேன், அந்த மாதிரி ராசி தான் மிதுன ராசி பெண்கள். அப்போது மிதுனத்தில் பிறக்கக்கூடிய ஒரு பெண்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு நிறைய பேரை நம்ம சொல்லலாம். மனைவியினுடையோ இல்லை தன்னுடைய கணவனுடையோ வெளியே போகும்பொழுது அடுத்தவங்களை பார்க்குற பழக்கம் இருக்குது, ஈஸியாகவே வந்துடும். என்ன காரணம் அப்படின்னா அந்த ராசியின் தன்மையே புதன் எதுலேயுமே வந்து திருப்தி அடையாது, எல்லாத்தையுமே பார்க்கும், எல்லாத்தையுமே ரசிக்கும் அப்படி தான் சொல்லலாம். ரசனை குணம்னு சொல்லலாம், தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ரசனை குணம், ஒரு சிற்பி வந்து ஒரு ரசனை குணம் இருந்தால் தான் அந்த சிற்பத்தை வந்து வடிக்க முடியும் அழகாக. என்ன ஒரு அழகான சிலையாக இருக்குது, அப்போது அந்த ரசனை குணம் இருந்தால் தானே அது வரும். நீங்கள் இதில் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு திருமணத்துக்கு முன்னாடி ஒரு ஆக்ஷனில் யார் நான் ரொம்ப டேலண்ட்டு, நான் ஷார்ப்பு, நான் ரொம்ப ஸ்பீடு, நான் வேகம் அப்படிங்கிறத அவங்க முன்னாடியே காமிப்பாங்க. ஒரு ரொமான்ஸ் லைஃபு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே வந்து ப்ரூஃப் வச்சுருப்பாங்க. நான் உங்களுக்கு இதை பண்ணிட்டேன், உங்களுக்காக அதை பண்ணியிருக்கேன். திருமணம் பண்ணாலுமே எல்லாமே அவங்க நல்லா பார்த்துப்பாங்க, தன்னுடைய துணையை ரொம்பவே நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
மிதுன ராசி பெண்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டிருந்தாலுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்தையுமே மறந்து உங்கள் லைஃப் ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருகப்பெருமானை வழிபடுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. முருகப்பெருமானை வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த மொத்த பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு தெளிவு கிடச்சி லைஃப்பில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போடும் சீரும் சிறப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.